முயல் வளர்ப்பு. முயல் வளர்த்தா நல்ல லாபம் இருக்குதுங்க. முயல் வளர்த்தா நல்ல லாபம் வரணும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? முயல் வளர்க்குறதுக்கு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து முயல்களுக்கு தேவையான தீவன பயிர்களை நம்ம தோட்டத்தில் வந்து விதைச்சிடணுங்க. அதுக்கப்புறம் அதிலேருந்து உற்பத்தி ஆகிற அந்த தீவனங்களை கொடுக்கணுமே தவிர மார்க்கெட் கழிவுகளை தயவு செஞ்சு போடக்கூடாதுங்க. இது வந்து மல்பெரிங்க. இந்த மல்பெரி சாப்பிட்டா நல்ல முயலுக்கு வெயிட் போடுங்க. எங்கிட்ட பார்த்தாச்சுன்னா நல்ல தீவனம் கொடுத்து வளர்க்கப்படும் முயல்கள். இந்த முயல்கள் இன்னும் நிறைய தாய் முயல்கள் என்கிட்ட விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். எங்ககிட்ட ரேபிட் பிளட் ஏர் ஆயில் கிடைக்கும், முயல் ரத்தம் துணி ரேபிட் பிளட் கிளாத்தும் கிடைக்கும், ஹெர்பல் ஷாம்பு பவுடர் கிடைக்கும். நன்றி, வணக்கம். நாங்கள் Guna rabbit farm, Uthiramerur, Kanchipuram மாவட்டம். எங்களுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏர் ஆயில் வேணுமா, ஹெர்பல் ஷாம்பு வேணுமா, இல்லை இந்த வீடியோவில் கட்டுற முயல் வேணுமா அப்படின்ட்டு எது வேணும்னாலும் நீங்கள் கேட்டு தாராளமாக முயல் வளர்த்தா முத்தான வருமானம் இருக்குது. எப்படின்னா இது போன்ற முறையாக ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.